சீதா, உமா, நல்லா சாப்பிடுங்க. சூடா இருக்கு பாருங்க, நல்லா சாப்பிடுங்க.
கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சுமா. நீங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க. எங்கே போய் நின்றீங்க முன்னாடியே வந்து சாப்பிடாம?
அங்கே பட்டுக்கு வளைய போட்டுட்டு தான் பேசி நின்றுட்டு வந்தோம். அதுக்குள்ளே அங்கே சாப்பாடுலாம் எல்லாம் வச்சிருச்சுவோ, இடமே இல்லை சாப்பிட்றதுக்கு. சாப்பாடை சரியாக போயிடுச்சுன்னு சொல்ல. ஆமாம், சாப்பாடை சரியாக போயிடுச்சுருந்துச்சுவோ.
ஆமாம்மா, சாப்பாடு சரியாக போயிடுச்சு. சாப்பாடாக கொஞ்சம் வர இல்லை. ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ணி எங்கள் வீட்டு ஜனங்களாம் சாப்பிடல. வீட்டில் உள்ளவங்களாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி உங்களுக்கு வச்சுருக்கோம்.
ஓ அப்படியா? அதுக்கு ஏமா நீங்கள் போய் ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ண? சாப்பாடு இல்லைன்னா நாங்கள் வீட்டுக்கே போயிருப்போம்ல.
அது சரி, தேவைக்கு வந்துட்டு பட்டு வளையக்காப்புக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சாப்பிடாம போவீங்களா? எல்லா ஜனமும் சாப்பிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி சாப்பிடாம உங்களை அனுப்ப முடியும் வீட்டுக்கு?
அதான எப்படிம்மா சாப்பிடாம அனுப்ப முடியும்? சாப்பிடுங்கம்மா. அதுக்கு தான் உங்களை கொஞ்ச நேரம் நிற்க வச்சுட்டு நான் போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு.
லேட்டாக ஆனதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போதான் சாப்பாடு வந்துடுச்சு, சாப்பிட்றோம் நாங்கள். பரவாயில்ல பரவாயில்லம்மா, அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் நினைக்கல. லேட்டாக என்ன வீட்டில் ஒரு நாளைக்கு லேட்டாக சாப்பிட மாட்டோம், அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டியதுதான்.
வெங்காய பச்சடி ஒரு கோப்பை தாம்மா இருக்குது, ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. இது இருக்க பாயாசம், அதான் ஒரு கோப்பை தான் இருக்குது. ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வாங்கினதுனால எல்லாம் கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் வேறு இதெல்லாம் கஞ்சிலாம் வைக்கலண்டா என்ன, பாயசம்லாம் எதுக்கு வைக்கணும்? ஹோட்டலில் ஆர்டர் பண்ணதுக்கு இதெல்லாம் எதுக்கு ஆர்டர் பண்ணீங்க?
இல்லைம்மா, ஹோட்டலில் பிரியாணி ஆர்டர் பண்ணால் எல்லாம் செட்டாக தான் வரும். செட்டாக வந்துச்சு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சலாம் வந்துச்சு. இப்போ வீட்டில் செய்கிற மாதிரி இருக்காதுல்ல.
ஆமாம் ஆமாம், வீட்டில் இருந்தால் கூட குறைச்ச போடுவோம். ஹோட்டல்லலாம் ஆர்டர் போட்டால் மாதிரி தானே அனுப்பி விடுவானுவ.
வேற என்ன வேணுமா?
வேணா வேணா தான் இவ்வளோ இருக்கே, அப்புறம் என்ன? முட்டைலாம் ஆம்லேட் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம்மா, ஹோட்டலில் முட்டைலாம் கொடுக்கல, சாப்பாடு கொடுத்ததில்ல. நாங்கள் இப்போ வீட்டில் ஆம்லேட்டு போட்டு வச்சுருக்கோம் எல்லாருக்கும், வீட்டு ஜனத்துக்கும் உங்களுக்கும் வச்சுருக்கோம்.
லேட்டாக சாப்பிட்டாலும் சரியான சாப்பாடு தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு, நல்ல சாப்பாடு. ஆமாம் ஆமாம், சாப்பாடு எல்லாம் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்க, அப்புறம் என்ன, சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். பாத்தியாம்மா இவ்வளோ செய்கிற வேலையை? நம்ம ரெண்டு பேரும் இந்த வெங்காய பச்சடியை தொட்டுக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் வெறும் சோத்தை உண்டோம். ஒரு கோழி பொரிச்சு கொடுக்கல, ஒரு முட்டை வர ஒரு ஆம்லேட்டு போட்டு கொடுக்கல, ஒன்று செய்யாமல் வெறும் சோத்தை திண்டோம். இவ்வளோக்கு பச்சியா? இவ்வளோ யாரு இவ்வளோ இவ்வளோக்கு தாயா பிள்ளையா? என்ன முறை வேணும் இவ்வளோக்கு? இவ்வளோக்கு பச்சியா? சூடான சாப்பாடு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பாடு, வெங்காய பச்சடி, பாயாசம், முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்துருக்காளுவோ, கோழி பொரிச்சு வச்சிருக்கிறாளுவோ, முட்டை வச்சிருக்காளுவோ பாருங்க. நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை பாரு, வெறும் சோத்தை வெறிக்க வெறிக்க சாப்பிட்டோம் நம்ம.
இரு இரு, நான் கேட்குறேன், இரு, நீ பேசாம இரு, நான் கேட்குறேன் அவ்வளோ. ஏ பட்டு அம்மாவும் சித்தியும் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு அவளுக்கு சாப்பாடு வைக்கிறீங்களேடி. நாங்கள் வெறும் சோத்தை வெறிக்க வெறிக்க உண்டோமே, வெங்காய பச்சடியை மட்டும் தொட்டுக்கிட்டு எங்களுக்கு ஒரு முட்டை தான் ஆம்லேட் போட்டு கொடுத்தீங்களா? கோழி பொரிச்சதெல்லாம் இப்போ எங்கேருந்து வந்துச்சு? கோழி பொரிச்சது வச்சுருக்கீங்க அவ்வளோக்கு, முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கீங்க, பாயாசம் ஊற்றி வச்சுருக்கீங்க, எல்லாமே அவ்வளோக்கு செட்டாக வச்சுருக்கீங்க. எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் வெறும் சோத்தை போட்டீங்க.
வெறும் சோத்தை சாப்பிட்டேன்டா. நாங்களா சட்டியிலேருந்து வலிச்சு தட்டையில போட்டு சோத்தை போட்டு கொடுத்து அம்மா மோளம் சாப்பிடுங்கன்னு கொடுத்தோம்? நாங்கள் கொடுக்கலையே. நீங்களா தானே சட்டியில் உள்ள சோத்தை வலிச்சு போட்டு தட்டையில போட்டு எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கு அம்மாக்கு முளைக்க எடுத்துட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பா? நாங்கள் என்ன செய்யறது?
நீங்கள் என்ன ஹோட்டலில் சாப்பாடு வாங்க போகிறேன்னு சொன்னீங்களா? சொன்னா நான் அந்த சாப்பாடை எடுத்து வந்திருக்க மாட்டேனே. சாப்பாடு இல்லைன்னா ஹோட்டலில் தானே வாங்குவோம், வீட்டு ஜனமாக பட்டினா கிடப்போம். இது ஒரு ரெண்டு பேரும் எவ்வளோ நேரமாக நின்று சாப்பாடு இல்லாமல் நின்று இப்போ பொறுமையாக அவ்வளோ நின்று ரெண்டு பேரும் சாப்பிடுதுவா. அந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடச்சிருக்கும். நீங்கள் ஏன் அவசர அவசரம்னு போட்டு எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்டு வெறுசோத்தை சாப்பிட்டா அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? அப்புறம் அது இல்லை இது இல்லை வெறுசா சாப்பிட்டோம்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பா?
எப்படி ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி வாயை வச்சுட்டு பேசுறத பத்தியாமா? பேசுறத பாரு. என்ன திமுறை பச்சியா? வெறும் சாப்பாடு நம்ம சாப்பிட்டோம், இதுகளுக்கெல்லாம் எல்லாம் செட்டாப்பா கொண்டு வந்து வச்சிருக்கு. ஐயோ என்னக்கா அது, இந்த பொம்பளை நம்மளுக்கு சாப்பாடு வச்சது இப்படி ஏற்படுது. ஐயோ கண்ணுக்குன்னு வைக்குது என்னன்னு தெரியலையே. அது ஒன்றும் இல்லாமல் வெங்காய பச்சடியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுச்சுலடி, நம்மளுக்கு எல்லாம் வச்சிருக்கோன்னு ஏற்ப பாரு இந்த பொம்பளைக்கு. பொச்சரிப்பு போறாம பிடிச்ச பொம்பளைடி. அவ பட்டு சொல்றது கரெக்டு தான் இருக்கு.
நாங்கள் ஒன்றும் சட்டியிலேருந்து வலிச்சு ரெண்டு தட்டையில போட்டு எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு கொடுக்கல. எங்கள் கையால் சாப்பாடு கொடுக்கல. நீங்களா வலிச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. இதுவெல்லாம் பொறுமையாக நின்று இவ்வளோ நேரம் நின்று சாப்பிட உட்காந்து சாப்பிட்ற ஆளுவ, அதனால எல்லாம் இருக்குது அவ்வளோக்கு. நீங்கள் அவசரம் அவசரம் வலிச்சு போட்டு சாப்பிட்டா ஒன்றும் இல்லாமல் சும்மா தான் சாப்பிடணும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? வெறும் சோத்தை தான் வரைக்கும் வரைக்கும் சாப்பிடணும். அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு கிடையாது.
அதுக்கு ஒரு முட்டையாச்சும் ஆம்லேட் போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல.
முட்டை ஆம்லேட் போட்டு கொடுந்தா நீங்கள் கேட்கணும். உங்களை யார் சாப்பாடு எடுத்து வர சொன்னா? நாங்கள் வச்சு உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இப்போ இதுகளுக்கு வச்சு நாங்கள் சாப்பாடு எல்லாம் சுட சுட வச்சு கொடுக்கல. அந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வச்சு கொடுத்துருப்போம். உங்களை யாரும் அவசரம் அவசரம் உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்து வந்து சாப்பிட சொன்னா சாப்பிட்டா அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது?
நாங்களாம் வேலையாக இருந்தால் முட்டை ஆம்லேட் யார் போட்டு கொடுக்குறது? நீங்கள் சொல்லுன்னு. இல்லை சாப்பாடு கொண்டு தொட்டுக்க இல்லை ஒரு முட்டையாச்சும் ஆம்லேட் போட்டுக்கண்டு அப்படியாச்சும் கேட்கலாம்ல.
ஏன் கேட்டால் தான் போட்டு கொடுப்பீங்களா? இல்லாட்டி போட்டு கொடுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு கண்ணு தெரியலையா சாப்பாடு பெருசாக எடுத்து வர்றது?
கண்ணு தெரியல கண்ணு தெரியலன்னு என்கிட்ட பேசாத. உங்கள் அம்மாவை கேளு. உங்கள் அம்மா தான் அந்த சாப்பாடை எடுத்துட்டு வந்தாங்க. நாங்கள் ஒன்றும் தட்டில் போட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லல. வெறும் சோத்தை எடுத்துட்டு வந்தது உங்கள் அம்மா. அம்மா எடுத்துட்டு வந்ததுக்கு அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாங்கள் ஒன்றும் வெறும் சோத்தை சாப்பிடுங்கன்னு உங்கள்கிட்ட கொடுக்கல. வெறும் சோத்தை கொடுத்தா நாங்கள் ஏதாவது அதுக்கு தொட்டுக்க செஞ்சு கொடுத்துருப்போம். முட்டை ஆம்லேட் வச்சு போட்டு கொடுத்துருப்போம். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுத்து வந்து சாப்பிட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. இவையெல்லாம் பேசி வம்பு வளர்த்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, விடுங்க.
பிரச்சனை பண்ணுது பிரச்சனை. சுட சுட சாப்பாடு அவ்வளோ இருக்கு. எங்களுக்கு ஆறி பச்சை தனியாக போன சாப்பாடு.
ஆரி பச்சனையாக போட்ட சாப்பாடுலாம் நாங்கள் கொடுக்கல. நீங்களா எடுத்துட்டு வந்து சாப்பிட்டது தான். அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை.
நீங்களா சாப்பிட்டுட்டு அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? அது வைக்கல இது வைக்கலன்ட்டு இது ஒரு குறை பிரச்சனை பண்ணிட்டு கிடக்குறீங்க. சொல்லுவீங்க சொல்லுங்க, பிரச்சனை பண்ணுறோம் மாமல பிரச்சனை. ஆ வெறும் சாப்பிட்டது எங்களுக்கெல்லாம் தெரியும்.
யாரும் உங்களை சாப்பிட சொன்னா? நாங்களா சாப்பிட சொன்னா? இப்பயே இருக்கு, வாங்க வந்து சாப்பிடுங்க.
முதல்ல வெறும் சோறு சாப்பிட்டேன் இப்போ வாங்க எல்லாம் வச்சு உங்களுக்கு இது வச்ச மாதிரி செட்டாக உங்களுக்கு வச்சு தரோம் ரெண்டு பேருக்கும் சாப்பிடுங்க.
8 ட்ரிப்பு சாப்பிட்றதுக்கெல்லாம் எங்கள் வயிறு ஒன்றும் சாணம் இல்லை.
யார் 8 டிப்பு சாப்பிடுவா? நீங்க தான் சாப்பிடலன்னு அடிச்சுக்கிறீங்களே, அதுக்கு தான் உங்களை சாப்பிட சொல்றேன்.
நாங்கள் ஒன்றும் சாப்பாட்டுக்கு அலையிறோம் இல்லை, வெச்சு போய் கிடக்கல. என் வீட்டில் அமுட்டு சாப்பாடு செஞ்சு பொதுநீக்க நான் பிரியாணியும் சிக்கனும் மீனும் மீன் பிரியாணி கோழி பிரியாணி இறைச்சி பிரியாணின்னு போட்டு நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் அலையிற நாங்கள் கிடையாது.
ஆமாம், பெரிய சாப்பாடு ஒன்று சாப்பிடாத குரங்கோலா இருந்தா அது வந்து சாப்பிட்றதுக்கு நிற்கும். நம்ம என்ன சாப்பிடாத நம்மளா இதெல்லாம் பெருசுப்படுத்த போகிறோம்.
அக்கா நம்மளை குத்தி காட்டுறத பாருக்கா அந்த கழுவி. நம்ம சாப்பாட்டுக்கு அலையிறோம். நம்மளாம் என்னைக்காச்சும் சாப்பிட்றோம், ஏன் ரொம்ப மட்டும் நான் சாப்பிடாமையா பட்டியா கிடக்குறோம். இந்த பாருங்கம்மா எப்படி பேசுறது அவங்க பாட்டி. நாங்கள் என்ன சாப்பாட்டுக்கு அலைஞ்சு அங்கே வந்து உட்காந்துருக்கோம், ஏதோ மனுஷருக்காக தேவைக்கு கூப்பிட்டீங்கன்னு வந்தோம், அதுக்கு இப்போ சாப்பாட்டுக்கு அலையிறோம் கலையிறோம்னு பேசுகிறாங்க.
சீதா நீ அதை பேசுறதெல்லாம் காதில் வாங்காத, இந்த கால் வாங்கி இந்த காலில் விடு. அதுக்கு சாப்பாடெல்லாம் எல்லா இதுவும் உங்களுக்கு செட்டாக வாங்கி வச்சிட்டோம்ல, வாங்கி வச்சு சாப்பிட சொல்லிட்டேன்னா அந்த எருப்பு. சாப்பாட்டுக்கு அலையாத ஜனங்களா இருந்தால் எல்லா சாப்பாடை சாப்பிட்றது தான் பெருசுப்படுத்தாதவங்களா இருந்தால் எதுக்கு இந்த சாப்பாடை பற்றி பெருசுப்படுத்தி பேசணும்? பேசாமல் உட்காந்துருக்க வேண்டியதானே.
உமா சீதா நீங்கள் கோச்சிக்காதீங்க, நீங்கள் பட்ட சாப்பிட்டுட்டு நல்லதுமா போயிட்டு வாங்க. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போனா அவங்களுக்கு வைக்கலன்ட்டு அதை பொச்சரிப்பு பாராமல பேசுகிறாங்க. யாருக்கு பொச்சரிப்பு பாராம? எங்களுக்கு. உங்களுக்கு தாண்டி இருக்கும் பொச்சரிப்பு பாராம, எங்களுக்கு ஏன் பொச்சரிப்பு பாராம வருது? பொச்சரிப்பு பாராம வருதாம்ல, நாங்கள் ஒன்றும் சாப்பிடாத உங்களை இல்லை கிடையாது. எங்களுக்கு பொச்சரிப்பு பாராம நாங்கள் எவ்வளோ சாப்பிட்டுருக்கோம், நீங்கள் தான் சாப்பிடாத, நீங்கள் தான் பொச்சரிப்பு பாராம கொண்ட நீங்கள்.
எல்லாம் தான் சாப்பிட்டு இருக்கீங்களா, அப்புறம் ஏன் அப்படி பேசுறீங்க? பேசாமல் வாயை பொத்திட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
என் பிள்ளை வீட்டில் வந்து நான் இருக்கேன், நான் எதுக்கு வாயை பொத்திட்டு இருக்கேன்னு? நீங்கள் தான் வாயை பொத்திட்டு கிடக்கணும்.
விடுமா, இதை போய் பெருசுப்படுத்திட்டு இருப்பாங்க. நம்ம சாப்பிடாத இந்த சாப்பாடு இன்னைக்கு ஏதோ வச்சுடுச்சுவா சாப்பிடுதுவா போறியா, இதோட்டையா வீணா வாயை கொடுத்துட்டு வீணம் போகிறது கிடக்கணும்.
நீங்கள் தான் எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு இருக்கீங்களா, அப்புறம் ஏன் அந்த பெருசுப்படுத்தி பேசுறீங்க? பேசாதீங்க.
எங்கள் வாயி நாங்கள் பேசுவோம் பேசாமல் இருப்போம், அது எங்கள் இஷ்டம். நீங்கள் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஏக்கா நீ விடு, இதை பேச்சு பிரச்சனை பண்ணாத விடு. தேவைக்கு வந்துட்டு இதை பிரச்சனை பண்ணாங்க.
யார் பிரச்சனை பண்ணுறது? தேவைக்கு வந்துட்டு பிரச்சனை பண்ணான்னு நாங்கள் வரல, நீங்கள் தான் நிற்கிறீங்க. இந்த சாப்பாட்டுக்கு போய் இப்படி பேசுறீங்க.
சாப்பாடுக்கு கடைக்கிலேருந்து இப்படி எல்லாம் செட்டாக வச்சு கொடுக்கலன்ட்டு நீங்கள் தான் பேசுறீங்களா, நாங்கள் பேசுகிறோமா? வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க வச்சு தரேன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு வரமாட்டீங்க. அப்புறம் எதுக்கு பேசுன்னு? பேசாமல் சும்மா இருங்க.
நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் தம்பி விட்ட நான் இருக்கிறேன். உங்கள் வாயை பற்றிட்டு சாமா இருங்க. சாப்பாடா சாப்பாடு, நாங்கள் சாப்பாடா நாங்கள் சாப்பிடாத சாப்பாடா இது பெரிய சாப்பாடு. ஆமாம், நம்ம எந்திரிச்சு போவோம். உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சாப்பிட்டு தொலையிட்டோம் விடு, நம்ம எந்திரிச்சுப்போம்.
தொலைகிட்ட கிளையிட்டு வந்து பேசாதீங்க. பேசுறத ஒழுங்கா பேசுங்க. யார் ஒழுங்கா பேசணும், யார் ஒழுங்கா பேசணும்னு கேட்குறேன்.
காய்கறி சுமாரி வாய் கொடுக்காத.
பெரிய சாப்பாடு, நான் பார்க்காத முட்டை ஆம்லேட்டு, நான் பார்க்காத கோழி பொரியல், நான் பார்க்காத பாயாசம், நான் பார்க்காத பிரியாணியா? இது ஏதோ வச்சுட்டு புதுசாக வந்ததுனால ஒரே காலாக்கிறாள் காலாக்கிறாள்.
நீங்கள் தான் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் ஏன் இதை போய் பெருசுப்படுத்தி பேசுறீங்க? பேசாதீங்க.
எல்லாம் சாப்பிட்டு இருக்கேங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இதை பற்றி பேசணும் சாப்பாட்டை பற்றி?
எங்கள் வாயி நாங்கள் பேசுவோம், உங்கள் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க.
நாங்களாம் எங்கள் எங்கள் வேலையை தான் பார்க்குறோம். அவளோட்ட பேச்சு கொடுக்காத. அவளோட்ட பேசி விட்டு நம்மளால் மீண்டு வர முடியாது. ஒன்று பேசினா ஒம்பது பேசுவாள்.
அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். நீங்களாம் நாங்களாண்டு. சீதாவுமா நல்லதுமா, சாப்பிடுங்க. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.
நீங்கள் போய் சாப்பிடுங்கம்மா, பரவாயில்ல, எங்களுக்கு எல்லாம் இருக்குது, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
சீதா உமா நல்லதுமா, சாப்பிடுங்க. நாங்கள் போட்டோமா?
நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் சித்தி, நீங்கள் போயிட்டு வாங்க. ஏக்கா நம்மளுக்கு சாப்பாடு வச்சுட்டு எப்படி பேசத்த பார்க்கா? ரெண்டும் உட்காந்து வந்தது அம்மா மூலம் பேச்சுவா. போய் தொலைட்டோம் போ, நம்ம சாப்பிட்றதே கண்ணு வச்சிட போறாள். போட்டோம். என்ன இருப்ப பச்சா அதோட்ட சண்டைக்கு நிற்கிறது எப்படி? இந்த பாட்டியை பச்சா பொல்ல ஆளு கிளவி, நம்ம அதுக்கு இறக்கப்பட்டோமே, எப்படி பேசுறது பச்சா? அதாண்டி நம்மளுக்கு எல்லா சாப்பாடும் கரெக்டாக வச்சுட்டாள் வந்துட்டு அதுக்கு ஏற்பு. ஆமாம் ஆமாம், நம்ம சாப்பிட்டுட்டு நேரத்தோட போயிட்டு வருவோம்க்கா வீட்டுக்கு. ஆமாம் ஆமாம், சீக்கிரம் சாப்பிடு. ஆமாம் மூலம் சீக்கிரமாக வந்துடுறாங்க திரும்ப.